எமது அருட்தந்தை அஹ், கலிமா அவர்களே, அஹ், அருட்தந்தை அஹ், கிறிஸ்பஸ் அவர்களே, இந்த நிகழ்வுக்கு அதிதியாக வந்திருக்கும் அஹ், விமானப்படை தளபதி அஹ், நிபுண அவர்களே, Am I correct? And, ம், எமது வலய பிரதிக்கல்வி பணிப்பாளர்களே, கணக்காளர் அவர்களே, கோட்டக்கல்வி பணிப்பாளர் அவர்களே, உதவி கல்வி பணிப்பாளர்களே, ஆசிரிய மத்திய நிலைய முகாமையாளர் அவர்களே, ஆஹ், ஏனைய உதவி கல்வி பணிப்பாளர்களே, ஆசிரிய ஆலோசகர்களே, அன்பான மாணவ செல்வங்களே, பெற்றோர்களே, இந்த நிகழ்ச்சிகளை ஒழுங்கமைத்து இங்கு அழைத்து வந்திருக்கும் பாடசாலைகளின் ஆசிரியர்களே, அனைவருக்கும் இந்நேர வணக்கம். உண்மையிலேயே இந்த ஒளி விழா நிகழ்வு உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு வருடமும் எமது வலயத்திலே நாங்கள் ஒழுங்கமைத்து நடாத்துகின்ற ஒரு விழா. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பினை கொண்டாடும் முகமாகவும் நாம் கொண்டாடவிருக்கின்ற கிறிஸ்மஸ் புது வருட நிகழ்வினை வரவேற்கும் முகமாகவும் எங்களால் கொண்டாடப்படுகின்ற இந்த நிகழ்வினை ஒழுங்கமைத்து நடாத்துகின்ற விழா குழுவினருக்கு முதற்கான எனது பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரம் இந்த நிகழ்வுக்கு நிகழ்ச்சிகளை ஒழுங்கமைத்து தரமான நிகழ்ச்சிகளை இங்கு அரங்கேற்றிய அனைத்து தரப்பினர்களுக்கும் அவற்றினை வழங்குவதற்கு ஒத்துழைப்பு வழங்குகிற பாடசாலைகளின் அதிபர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் அனைவருக்கும் எனது பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் ஏற்கனவே எமது மதகுரு அவர்கள் குறிப்பிட்டது போல இது வந்து மதம் சார்ந்த நிகழ்வு என்பதை விட எமது ஒருமைப்பாட்டினையும் எமது சமூக விழுமியங்களையும் கட்டியெழுப்புகின்ற ஒரு நிகழ்வாகவே கருதப்பட வேண்டும். நாங்கள் எந்த ஒரு மத நிகழ்வினை கொண்டாடினாலும் அதிலே போற்றப்படுகின்ற சிறந்த சமூக விளியம் விழுமியங்கள் நிச்சயமாக போற்றி பாராட்டப்பட வேண்டும். அதன் வழி நாம் ஒழுகுவதன் மூலம் எமது சமூகத்துக்கான சிறந்த வழிப்படுத்தல்களை மேற்கொள்ள வேண்டும். அதற்கான எமது இளம் தலைமுறையினரை, குறிப்பாக எமது மாணவ செல்வங்களை வழிப்படுத்துவதற்கான நிகழ்வுகளாகவே இந்த நிகழ்வுகள் ஒழுங்கமைக்கப்படுகின்றன. அந்த வகையில் உங்கள் அனைவருக்கும் தெரியும், எமது வடமாகாணத்திலே இருக்கின்ற பதிமூன்று வலயங்களிலேயும் எமது வவுனியா தெற்கு வலயம் மிகவும் தனித்துவமானது.
நாங்கள் அனைத்து இன மத சமூகத்தையும் எமது வலயத்திலே கொண்டிருக்கின்றோம். அதே போல எமது பாடசாலைகளில் இருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் ஒரு ஒவ்வொருவரும் அடுத்தவரது சமயத்தை அல்லது ம-, வேற்று இனத்தினை மதிக்கின்ற அந்த கலாச்சாரத்தை உருவாக்கி கொள்வதில் மிகவும் சிறப்பாக தொழிற்பட வேண்டும். அவ்வாறான செயற்பாடுகள் எமது பாடசாலைகளிலாக இருந்தாலும் சரி, நிறுவனங்களிலாக இருந்தாலும் சரி மேற்கொள்ளப்படுகின்றன. அவை மேன்மேலும் வலுப்படுத்தப்பட வேண்டும். எமக்குடையான சிறந்த ஒற்றுமை மேம்பாட்டின் மூலமே நாங்கள் எமது நோக்கத்தினை, எமது கல்வி இலக்கினை சென்றடைய முடியும். எமது இறுதி இலக்கு எமது ஆளுமை மிக்க சமநிலை ஆளுமை கொண்ட சிறந்த மனிதர்களை உருவாக்குவது, எமது சமூகத்துக்கு வழங்குவதுதான் நமது இறுதி இலக்காக இருக்க வேண்டும். அந்த வகையில் எமது மாணவ செல்வங்களுக்கு சிறந்த சமூக கலாச்சார விழுமியங்களை பயிற்றுவிப்பதன் மூலம், அவற்றினை நடாத்தி காட்டுவதன் மூலம் அவர்களுக்கான வழிப்படுத்தல்களை மேற்கொண்டு எதிர்காலத்தில் சிறந்த தலைவர்களை உருவாக்குவதற்கான ஒரு சிறந்த சூழலை நாங்கள் உருவாக்க வேண்டும். அதற்கு நீங்கள் அனைவரும் முழுமையான ஒத்துழைப்பினை வழங்க வேண்டும். எமது கல்வி சமூகம் என்பது எமது சமூகத்தின் பலத்த தூண்கள். எமக்கூடாகவே எமது எதிர்கால சந்ததி வெளியே உருவாக்கப்பட்டு அவர்களுக்கான ஆற்றுமைகள் அல்லது ஆளுமைகள் உருவாக்கப்படுகின்றன. ஆகவே அந்த ஆளுமைகள் சிறப்பாக உருவாக்கப்படுவதற்கான வழிகாட்டிகளாக அல்லது வசதிப்படுத்துனர்களாக, வளவாளர்களாக நாங்கள் அனைவரும் செயற்பட வேண்டும். அதற்காக எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு சகல வல்லமைகளையும் அந்த ஆற்றலையும் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த இயேசு கிறிஸ்து பிறப்பு தினத்தை கொண்டாடுகின்ற இந்த நாளிலே உங்கள் அனைவருக்கும் முன்கூட்டிய கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு நாங்கள் அனைவரும் மிக குதூகலமாக சந்தோஷமாக அந்த கொண்டாட்டங்களை மேற்கொள்வதோடு எமது இலக்கு நோக்கி மிகவும் பலமான ஒரு அணியாக, கூட்டணியாக தொழிற்பட வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.
அடுத்து உங்களோட பாட்டு. உண்மையா?
நன்றி, வணக்கம்.